Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கு ஆதரவு தர்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய rasi palangal அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடம் வலுவாக இருக்குங்க. ஏன்னா 5 குடையவன் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் 2ஆம் இடத்துல இன்றைய தினம் தனஸ்தானத்தை தரகாரகன் பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில உங்க குடும்பத்துல புதிதாக ஒரு நபர் இணைய போகிறாருங்க. குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் உங்க குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து இன்னைக்கு கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்கள் வீட்டுல வெளியே வெளியே மழலை சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அந்த மாதிரி புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. மேலும் இன்றைய தினம் உங்க திறமைகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குறிப்பாக அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க உத்தியோகத்துல உங்க செயல்பாடுகள் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதன் காரணமாக நிறைய பாராட்டுகளையும் நல்ல புகழையும் நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதார பக்கம் இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். அது உங்களுக்கு வெவ்வேறு வகையில நெருக்கடிகளை குறைத்து உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வந்து தருவதாக அமையும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது திறமைகளை கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் இன்றைய தினம் வெளிக்காட்டுகள் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய வகையில வியாபாரிகளுக்கு இன்னைக்கு தன லாபம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை கொண்டு வந்து தருங்க. மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க நாள் முழுக்க. நீங்க மட்டும் மனமகிழ்ச்சியா இருக்க மாட்டீங்க, உங்க குடும்பம் முழுவதும் வீடு முழுக்க மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய நலனில் நீங்கள் அதிகமான கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் தனித்து செயல்படுவீங்க. உங்களுடைய யூனிக்கான செயல்பாடுகள், நீங்கள் அவுட்ஸ்டாண்டிங்காக சிங்கிள் பர்சனாக இருந்து நிறைய காரியங்களை முடிச்சு நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு ஈடுபடலாங்க. உங்களுக்கான வாகன வசதிகள் இப்பொழுது கண்டிப்பாக கை கொடுங்க. உங்கள் வண்டி வாகனங்களை மாற்றிட்டு வந்து புதிய வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்குண்டான முயற்சிகள்லாம் இப்போ கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். அலுவலக பணியிடக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்படுங்க. பதவி உயர்வு உங்க திறமையின் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு காத்திருக்கிறதுனால இன்றைய தினம் அழகான ஒரு நாளுங்க. நீங்கள் வந்து கூடுதலாக உங்களது சக்தியை வந்து நீங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்தினால் இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. குறிப்பாக வயதில் மூத்த உறுப்பினர்கள் வந்து உங்களுடைய அனுபவ அறிவை கூடுதல் சக்தியை வந்து நீங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்துங்கள். நீங்கள் அப்போதான் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். இன்றைய தினம் பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்கள் நல்ல சக்சஸ் பெற்றாலும் நீங்கள் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து பணத்தை சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஸோ செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியை உங்களது காதலர் மூலமாக நீங்க பெறப்போகிறீங்க. இன்றைய தினம் திருமணம் நிச்சயமானவர்கள் நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய நபர் மூலமாக உங்க ஃபியான்சி மூலமாக அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே காதல் உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை கொண்டு வந்து தருவதாகவே அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் சரின்னு சொல்லிட்டு நீங்க வாதிடக்கூடாதுங்க. மேலும் உங்க கருத்துக்களை யாருக்கிடவும் நீங்க திணிக்க கூடாதுங்க. ஸோ அதனால உங்க நலன் தான் பாதிக்கப்படும். பொறுமையாக நிலைமையை கையாள்வது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை எந்த ஒரு விஷயத்திலும் பெற்றுத்தருங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு உங்க கருத்துக்களை வந்து மற்றவங்க ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்க அடம் பிடிக்க கூடாது. உங்க கருத்துக்களை யாருக்கிட்டையும் நீங்க கட்டாயப்படுத்தி திணிக்காமல் இருப்பது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு நாளோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் ஆரம்பிக்கும், கொஞ்சம் டயர்டாக கூட இருக்கலாம். ஆனால் நாள் போக போக முன்னேறும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்கள் காரியங்களில் பெற்று நீங்கள் நல்ல ஒரு உற்சாகத்தை பெற முடியும் நண்பர்களே. நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்கான சிறப்பான நேரத்தை வந்து கண்டறிய முடியும். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரத்தில் நீங்கள் முக்கியமான சில நபர்களை சந்திக்கலாம். அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. சில நெருங்கிய நபர்களை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக ஓய்வு நேரம் சிறப்பாக அமையுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் ஹாப்பியான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே உங்கள் வாழ்க்கை துணையின் மீது மீண்டும் ஒரு முறை காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. எனவே சிறந்த ஒரு நாள், இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள்ங்கிறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. அலுவலக பணிகளில் ஜாப் வந்து இது வரைக்கும் வந்து டெம்பரரியாக இருந்தது அப்படின்னா இப்போ பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் உங்க தொழில் பார்ட்னர், அதாவது கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் உங்க கூட்டாளியிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நலன் மிக்கதாக இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. சொசைட்டியில மிகப்பெரிய புகழ்மிக்கவர்களுடைய சந்திப்புகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிர்ஷ்ட காத்து வீசக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை பெட்டராக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் லைட் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைத்தபடி முடிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரர்கள் மீது அதிகமான அக்கறை உங்களுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் தனித்து தனியால நின்று நிறைய காரியங்களை சாதிக்கக்கூடிய, நினைச்சதை நீங்கள் நல்ல ரிசல்ட்டோடு முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலமாக அதிகமான நன்மைகள் நீங்கள் பெற முடியும். எனவே விநாயகர் வழிபாடு கட்டாயமாக செய்யுங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பெரும்பாலானவை குறைந்து நிம்மதி பெற முடியும். ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வண்டிகளை வந்து மாற்றணும், உங்கள் வண்டி வாகனத்தை வந்து மாற்றணும்னா அந்த மாதிரி ஐடியாக்கள்லாம் சிறப்பாக கை கொடுங்க. அலுவலக பணிகளில் உங்களுடைய டேலண்ட் மூலமாக நிறைய பாராட்டுகள் புகழ் கிடைக்கக்கூடிய மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.